எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் வேதம் நமக்கு மிக திட்டமாய் சொல்லுகிறது, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள். வேதம் நமக்கு அன்பாய் ஆலோசனை கொடுத்து எச்சரிக்கிறது. நம்ம விழித்திருக்கணும், விசுவாசத்துல நிலைத்திருக்கணும், புருஷரா இருக்கணும். ஏன் தெரியுமா? இங்க பாருங்க, தேவ சமூகத்துல தேவ புத்திரர்கள் கூடியிருக்கும் பொழுது இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானும் அவங்க நடுவுல போய் நிற்கிறான். நம்முடைய பரம பிதாவாகிய தேவனுக்கு முன்னாடி போய் சாத்தான் நிற்கிறான். யோசித்து பாருங்க, சில தாய்மார்கள் தங்கள் வீட்டுல ஒரு ஏசப்பா போட்டோவை மாட்டி வச்சுக்கிட்டு அந்த போட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, சே சே இந்த படம் இருந்தா பிசாசு நம்ம வீட்டுக்குள்ள வரமாட்டான். அவன் உயிரோடு இருக்கிற பிதாவுக்கு முன்பதாக போய் நிற்கிறான். நம்ம ஆட்கள் ஒரு சின்ன போட்டோவை போட்டு வச்சுக்கிட்டு அந்த போட்டோக்கு முன்னா கண்டா வரமாட்டான் அப்படின்னு பிசாசை குறித்து தப்பான எண்ணம் கொண்டு இருக்கிறான். கவனித்து பாருங்க, எதுல நாம் விழித்து இருக்கணும்? இன்னைக்கு ஒரு சர்ச்சுக்கு போறோம், ஒரு சபையில கர்த்தரை ஆராதிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமா விழித்திருக்கணும். ஏன் தெரியுமா? சபை ஆராதனை கர்த்தருக்கு தான், சபையில கொடுக்கப்படுகிற செய்தி கர்த்தருக்கு தான், சபையில ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றதான். ஆனாலும் சபைக்கு நடுவுல சில நேரம் பிசாசு இருப்பான், சாத்தா இருப்பான். நான் எப்படி சொல்றேன்னா, என்கிட்ட ஒரு ஊழியக்காரனை வந்து கேட்டாங்க, பிரதர் நான் ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போனேன். அந்த வீட்டில் ஒரு அம்மா பேய் பிடிச்சிருக்கு. அந்த அம்மாட்ட கேட்டால் அவங்க சொல்றாங்க, பிரதர் நான் சர்ச்சுக்கு தான் போயிட்டு வரேன் பிரதர், நான் எந்த ப தப்பும் செய்யலை பிரதர், சர்ச்சுக்கு போயிட்டு வர்ற எனக்கு எப்படி பேய் பிடிச்சதுன்னு தெரியல பிரதர் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் அந்த ஊழியக்கார்ட்ட சொன்னேன், நீங்கள் அந்த அம்மாட்ட போய் கேளுங்க, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கான்னு கேளுங்க. ஆமான்னு சொன்னாங்கன்னா ரெண்டாவது பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்காங்களான்னு கேளுங்க அப்படின்னு அந்த ஊழியக்கார போய் அந்த அம்மாட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு, நான் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இல்லை, ஆனால் அபிஷேகம் பெற்றிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், ரட்சிக்கப்படாத ஒரு பாத்திரத்தை கர்த்தர் எப்படி அபிஷேகம் பண்ணுவார்? நம்ம காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஒரு டம்ளரில் காப்பி குடிக்கும். காப்பி குடிச்சிட்டு அந்த டம்ளரில் கழுவாமல் வைக்கும். திரும்ப எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு முடித்த பிறகு அதே டம்ளரில் காப்பி ஊற்றி குடிப்போமா? குடிக்க மாட்டோம். அது நாம் குடித்த டம்ளராக இருந்தாலும் திரும்ப கழுவி தான் குடிப்போம்.
அப்பொழுது அந்த ஊழியக்கார்ட்ட நான் சொன்னேன், ரட்சிக்கப்படாத இந்த அம்மா சபைக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அபிஷே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், அபிஷேகம் பெற்ற ஜனங்கள் எல்லாம் ஆராதனை நேரத்துல துள்ளி குதிச்சு ஆவியில களி கூர்ந்து கர்த்தரை என்ன பண்ணுவாங்க, நல்லா மகிமைப்படுத்தி ஆராதிப்பாங்க. இதை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தோ தானும் அதுபோல தோகை விரித்து ஆடியதுன்னு ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி ரட்சிக்கப்படாத அபிஷேகம் பெறாத இந்த அம்மா கூட்டத்தோடு நின்று என்ன பண்ணியிருக்கணும்னா, இவங்களும் அபிஷேகம் பெற்ற மாதிரி குதிச்சிருப்பாங்க. இவங்களும் எனக்கு அந்நிய பாஷை வரணும்னு நினைச்சிருப்பாங்க. ரட்சிக்கப்படணும்னு வாஞ்சிக்கல, ரட்சிக்கப்படலை, அபிஷேகமும் பெறலை. ஆனா இவங்க நானும் ஆவியில நிரம்பணும், அந்நிய பாஷை பெறணும், பேசணும்னு சொல்லி சும்மா கூட்டத்தோட குதிச்சிருப்பாங்க. பிசாசு பார்த்துருப்பான், சபைக்குலேருந்து மாய்மாலம் பண்றா பிடின்னு பிடிச்சிருப்பான். இதுதான் காரணம். அப்ப நல்லா கவனிங்க, இன்னைக்கு சில ஜனங்கள் சபைக்கு போய் ஏன் பேய் பிடிச்சவங்களா இருக்காங்கன்னா, சரியா தேவனுடைய வழியில நடக்காம அன்புள்ளவர்களா, தாழ்மையுள்ளவர்களா, பொறுமையுள்ளவர்களா, மனம் திரும்பினவர்களா, கர்த்தருக்கு பயந்தவர்களா வாழாம, நானும் அபிஷேகம் பெற்றிருக்கேன்னு காமிக்கிறதுக்கு, நானும் ஆவியில நிரம்புறேன்னு காமிக்கிறதுக்கு, நானும் ஊழியம் செய்யணும்னு காமிக்கிறதுக்கு அவங்க இருதயத்தை கடினப்படுத்தி மாய்மாலத்துக்குள்ள தங்களை விற்று போடும்போது பிசாசு அவங்கள பிடிக்கிறான். Be careful. இன்னைக்கு நிறைய ஜனங்கள் இப்படி வஞ்சிக்கப்படுகிறத நான் பார்க்கிறேன், கேள்விப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தானும் தேவனுடைய சந்நிதியில வந்து நின்றான் என்று வேதம் சொல்லுது. அதனால சபைக்கு போற ஜனங்களுக்கு ஏன் பேய் பிடிக்கி, சபைக்குள்ள போற ஜனங்களுக்கு ஏன் வியாதி வருது, சபைக்கு போய் ஏன் அவங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னா, சபைக்குள்ள நீ மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா அங்கேயும் சாத்தான் இருக்கான் உங்களை மாதிரி மாய்மாலக்காரர்களை பிடிக்கிறதுக்கு. அதை மறந்துடாதீங்க. ஆகவே ஒரு கவனமான வாழ்க்கை வாழுங்க. அப்பொழுது கர்த்தருக்குள் பாதுகாப்பாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உமது கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறேன். சபைக்கு வந்தாலும் சத்தியத்தின்படி நடக்காமல் மாய்மாலம் செய்கிற ஜனங்கள் மனம் திரும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஒருவராகிலும் கெட்டு போகாதபடி கர்த்தர் கண்மணி போல பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.